ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடை தான் வந்திருக்கோம். naachiyars கடை இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன் உங்களுக்கு டோலோ சில்க் வச்சுருக்காங்க. டோலோ சில்க் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம டோலோ சில்க்லாம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே புது டிசைனில் வந்திருக்கு. நல்லா அழகாக இருப்பாருங்க. நல்ல ஒரு இங்கு ப்ளூவில் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 585. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் ரெட் கலர் பார்டர் வந்திருக்கு. செக்குடு பட்டனில் வந்திருக்கு பாருங்கள் இந்த ப்ளூ கலர் சேரீக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை டிசைனை சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதே டிசைன்லேயே உங்களுக்கு டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே bandhani design Dola silk long border வந்திருக்கு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 605. இந்த டோலோ சில்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெஸ் மெட்டீரியலில் புது கலெக்ஷன் வந்திருந்தது. இந்த கிரே கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெஸ் மெட்டீரியல் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 575. இந்த பிங்க் வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாந்தினி டிசைன் வந்தது. இந்த பிங்க் கலர் சேரீ கிரெஸ் மெட்டீரியல் தான் டோலோ சில்க் கொடுத்துருந்தாங்க. இந்த டோலோ சில்க் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு சேரீ ஒவ்வொரு டிசைன் நல்லா அழகாக வந்திருந்தது. இந்த ரெட் கலர் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு கனகாம்பர ரெட்டில் பார்டர் வந்து மஸ்டர்ட் கலரில் வந்திருக்கு. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஜரி டிசைனும் உங்களுக்கு பார்டரில் வந்திருக்கு. அதில் இந்த க்ரீன் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 365.
இந்த பிளாக் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. 570 இந்த சேரீ ரேட்டு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 585. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவில் சேரீயோட பாட்டத்தில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 525. அதே டிசைனில் பக்கத்தில் வேறு வேறு கலரில் இருக்குது. பார்டர் வந்து ஜரி பார்டர் வந்துடும். இந்த மல்டி கலர் செக்குடு பேட்டர்ன் போட்ட டோலோ சில்க்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 465. இந்த பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க் சேரீ 405 தான் இந்த சேரீ ரேட்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு கலம்கரி டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த red with green colour saree checked பேட்டர்னில் வந்திருக்கு. அதில் இந்த பர்பிள் கலர் சேரீ சூப்பராக இருப்பாருங்க. நான் ஒரு நல்ல ஒரு சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிச்சுவாய் டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. 405. இந்த எல்லோ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இது டோலோ சில்க் தான். இந்த சேரீ ரேட்டு 515.
இந்த க்ரீன் கலர் saree rate 515. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் வயலட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் பார்டர் வந்திருக்கு. 505 இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் மெகந்தி க்ரீனில் உங்களுக்கு டார்க் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 515. நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் பிளாக் கலரில் டிசைன் வந்திருக்கு. பார்டர் க்ரீனும் வந்திருக்கு, ரெட்டும் வந்திருக்கு, பிங்க் கலர்லேயும் ஒவ்வொரு சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் தான் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டன் சேரீ. இந்த சந்தேரி காட்டனில் இந்த பார்டருக்கு மேலே கோபுர டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா 900 ரூபா 1000 ரூபா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க.